ஹலோ உறவுகளே, welcome back to my channel. ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டேன். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். லஞ்ச் பாக்ஸு, மார்னிங் டிஃபன் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி சட்னியும் கத்திரிக்காய் பொரியலும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கொத்தமல்லி தழை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். கொத்தமல்லி தழை வந்து அப்போ தான் காட்டிலேருந்து கொண்டு வந்தாங்க, அதனால ரொம்ப மண். அதனால நான் நல்லா கீழே இருக்கிற வேர்லாம் வந்து ஓரளவுக்கு தண்டோடு கட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் போட்டு அலசிட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழையெல்லாம் அலசி மறுபடியும் ஒரு குண்டாவில் தண்ணி ஊற்றி அந்த தண்ணியிலே போட்டு வச்சிடணும். அதுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றினோடனே வந்து சின்ன வெங்காயம் ஒரு 100லேருந்து 150 கிராம் வரைக்கும் சின்ன வெங்காயம் போட்டு சின்ன வெங்காயத்தை நல்லா வதங்க விடணும். சின்ன வெங்காயம் வதங்கினோடனையும் ஒரு 7 பச்சை மிளகா போட்டு நல்லா வணங்க விடணும். பச்சை மிளகாயும் நல்லா வணங்கினதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை போட்டு நல்லா கொத்தமல்லி தழை வந்து வேகிற வரைக்கும் நல்லா கிளறி விடணும். கொத்தமல்லி தழை நல்லா வெந்த உடனேயுமே 3 மீடியம் சைஸ் தக்காளி போடணும். தக்காளியும் நல்லா வந்து வேக விடணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் லெமன் சைஸில் புளி போடணும். புளி வந்து முன்னாடியே ஊற வச்சிடணும். ஊற வச்சோம்னா அரைக்கும்போது அந்த புளி வந்து நல்லா அரைப்படும். இல்லைன்னா வந்து அப்படியே போட்டோம்னா கொஞ்சம் அரைப்படாத மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் உப்பு சேர்த்து இறக்கி ஆறுனோடனே வந்து ஒரு தேங்காய் ஃபுல்லாக போட வேண்டியதில்லை. ஒரு ஆஃப் தேங்காய் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் அதை மிக்ஸி ஜாரில் மாற்றி சட்னி அரைச்சிடணும். இதை வந்து மார்னிங் டிஃபனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், மார்னிங் சாதம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து லன்ச் பேக்குக்கு பேக் பண்ணுறதுனா எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு பெரிய வெங்காயம் பூண்டும் போட்டு பூண்டும் பெரிய வெங்காயம் வேகிற அளவுக்கு நல்லா வதங்க விட்டு அதுக்கப்புறம் வந்து சட்னி போட்டு நல்லா தாளித்து விடணும். தாளித்து விட்டு சாப்பாடு சூடான சாப்பாடு எடுத்து போட்டு நல்லா போட்டு கிளறி விட்டு அது மேலே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி லன்ச் பேக் பேக் பண்ணால் சூப்பராக இருக்கும். சாதம் கிளறுனதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் மேலே ஊற்றி விட்டால் தான் சாதம் வந்து மதியத்துக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி குழஞ்சி போன மாதிரி ஆயிரும். நான் இன்றைக்கி மதியம் இந்த சாதம் தான் கொண்டு போயிருந்தேன். லஞ்சுக்கு நல்லா இருந்தது. தேங்காய் எண்ணெய் ஸ்மெல்லோட சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக டேஸ்ட்டாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து சிம்பிளான கத்திரிக்காய் பொரியல் இது கூட தொட்டுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு வெங்காயம் போட்டு வெங்காயம் வெந்த உடனேயுமே வந்து தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. தக்காளி போட்டு வதக்கி விட்டோன்னையுமே கத்திரிக்காயை போட்டாச்சு. கத்திரிக்காய் வந்து சின்ன கத்திரிக்காயை எடுத்துக்கோங்க. பொரியல் செய்கிறதுக்கு வந்து விதை இல்லாத குட்டி கத்திரிக்காயாக இருந்தால் நல்லாயிருக்கும். கத்திரிக்காயை போட்டு கிளறி விட்டதுக்கப்புறம் உப்பு போட்டு மறுபடியும் ஒரு டைம் கிளறி விட்டு மஞ்சத்தூள் போட்டுடணும். மஞ்சத்தூள் போட்டு நல்லா பெரட்டி விட்டு அதுக்கப்புறம் கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் வேக விடணும் மூடி போட்டு.
கத்திரிக்காய் பொரியல், கத்திரிக்காய் குழம்பு செய்கிறதுக்கெல்லாம் கத்திரிக்காயை வந்து ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே அறுத்து வைக்காமல் எல்லா இன்க்ரீடியன்ஸும் ரெடி பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து கத்திரிக்காயை அரிஞ்சு தண்ணியில் போட்டு வச்சோம்னா கத்திரிக்காய் வந்து கருத்து போகாது. அதுக்கப்புறம் வந்து மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா தண்ணி கொஞ்சம் சுண்டி இருக்குது. அதோடு வந்து வீட்டு மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் நேரம் தண்ணியை ஃபுல்லாக சுண்ட விட்டு லஞ்சுக்கு பேக் பண்ணால் சூப்பரான கத்திரிக்காய் பொரியல் ரெடி.